ஒருவருடைய வாழ்க்கையில் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய தன்மையெல்லாம் மிக எளிமையாக செய்வாங்க. சில பேருக்கு வீடு கட்டி அவருடைய குடும்பத்தில் அந்த வீட்டில் வாழறதுக்கே ரொம்ப கஷ்டப்படும் இந்த காலகட்டத்தில் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய தன்மை. ஏன்னா அது ஏங்க கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்கிறது அவ்வளோ பெரிய கஷ்டமா அப்படின்னா, பொதுமக்கள் வழிபடக்கூடிய கோயில், நீங்களே சுயமாக ஒரு கோயிலை கட்டினா கூட அது 4 பேர் வர வேண்டிய தன்மையை அந்த கோயில் அமைஞ்சிடும். நீங்கள் இருக்கும் காலகட்டத்திலேயோ அல்லது நீங்கள் மறைந்த பிறகாவது அந்த கோயிலுக்கு பொதுமக்கள் வந்த போகக்கூடிய தன்மையாக இருக்கும். இந்த தன்மை ஜாதகத்தில் எப்படி பார்க்கலான்னா, 1 9, அதாவது உங்களுடைய லக்கணாதிபதியும் 9ஆம் அதிபதியும் கேந்திர திரிகோணங்களில் ஆட்சி உச்சம் நட்பு பெற்றிருக்கும் பட்சத்தில் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய தன்மை உங்களுடைய ஜாதகத்தில் மிக எளிமையாக இருக்கும். அந்த தசாபுத்தி காலங்களில் கண்டிப்பாக ஏதோ ஒரு தன்மையில் உங்களை கனெக்ட் பண்ணி விட்டுடும். அந்த கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய தன்மையை உண்டாக்கிடும்.